அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, விசுவாச பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த பட்டிமன்றத்திற்கு அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்க? மிஷினரிமார்கள் தங்கள் பிள்ளைகளை விடுதிகளில் விட்டு விட்டு ஊழியம் செய்வது சரியா தவறா? அருமையான தலைப்பு பாருங்க. இப்ப பிள்ளைங்க விடுதிகள்ல இருந்தா என்னங்க தப்பு அப்படின்ற அணியில பேச காத்திருக்கிறாங்க சகோதரி சத்தியஜீவி அவர்கள். அவங்க கூட பேச வந்திருக்கிறாரு, அவரும் சலைச்சவர் கிடையாது. அவர் நம்ம எலிசபெத் டீச்சர் மகன் யோவான். அவர் என்ன சொல்றாரு? வீடு என்னையா பெரிய வீடு, ஹாஸ்டல் மாதிரி வருமா? ஹாஸ்டல்ல நம்ம பையன் கெட்டு போயிருவானா? அங்க நம்ம பையலுக்கு பைபிள் படிக்கவே மாட்டானா? ஜெபம் பண்ணவே மாட்டானா? வீட்டுல இருக்கிறத விட டைம் டேபிள் படி அங்கதான் ஒழுக்கமா வளருவான் அப்படின்னு பேச வந்திருக்காரு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை விடுதிகளில் விடுவது எந்த விதத்துல பார்த்தாலும் தவறுதான் அப்படின்னு பேச வந்திருக்காரு நம்ம செபாஸ்டியன். அவரு கூட பேச போறாரு ஐசக் ராஜா. சொல்லவா வேணும்? அவர் என்ன கேக்குறாரு? ஏய பெத்தவங்களை நம்பி ஆண்டவர் கையில பிள்ளைகளை கொடுத்தாரா, இல்ல ஹாஸ்டல் வார்டன்களை நம்பி கையில பிள்ளைய கொடுத்தாரான்னு கேக்குறாரு. ரெண்டுமே சரியான அணி. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தங்கள் பிள்ளைகளை பெற்றோர்கள் விடுதிகளில் விடுவது சரியே அப்படின்னு பேச வராங்க சகோதரி சத்யஜீவி அவர்கள். வாங்க.
இந்த தலைப்பு மிஷனரிகளாகிய எங்களுக்குத்தான் சரியாக பொருந்தும் நடுவர் அவர்களே. ஏன்னா நாங்க தான் இனம் கடந்து இடம் கடந்து கலாச்சாரம் கடந்து சில ஆயிரம் கிலோமீட்டர்களை கடந்து சென்று ஊழியம் செய்கிறோம்.
பிரமாதம் பிரமாதம்.
அப்படி ஊழியம் செய்யற நாங்க ஏன் எங்க பிள்ளைங்களை ஹாஸ்டல்ல விடணும்? அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான், எங்கள் பிள்ளைகள் மேல் இருக்கிற அக்கறையினால் தான் நாங்க ஹாஸ்டல்ல விடுறோம்.
அவங்க மேல இருக்கிற அக்கறையில ஐயா நாங்க ஹாஸ்டல்ல விடுறோம். எதிரணியினர் கொஞ்சம் காதை திறந்து கேளுங்க ஐயா. நீங்க பேசுங்கம்மா.
வட இந்தியால நாங்க வாழ்ற இடங்கள்ல சரியான பள்ளிக்கூடங்கள் கிடையாது. அதனால தான் சில ஆயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி நாங்க பிள்ளைகளை அனுப்புகிறோம். அன்றைக்கு அன்னாள் அவளும் ஒரு தாய்தான். ஆனால் சாமுவேல் பால் மறந்த உடனே ஆலயத்தில் கொண்டு போய் விட்டாள். அன்று ஒரு தாயாக அன்னாள் செய்த தியாகத்தை கொண்டாடும் நீங்கள் ஏன் எங்கள் தியாகத்தையும் பாராட்டக்கூடாது? எங்கள் பிள்ளைகளையும் ஆறு வயதில் விடுதிகளில் விடுகிறோம் ஆண்டவருக்காக, அவரது ஊழியத்திற்காக, ஆத்தும பாரத்திற்காக. அதையும் அவர்கள் ஏன் கொண்டாடி எங்களை பாராட்டக்கூடாது என்று கேட்கிறேன் நடுவர் அவர்களே.
எப்படி கேட்டாங்க பாருங்க. அண்ணால மட்டும் பாராட்டுறீங்க, எங்களை விரட்டு விரட்டுன்னு விரட்டுறீங்க, இது எந்த ஒரு நியாயம் ஐயா கேக்குறாங்க பாருங்க.
அன்று இயேசு என்ன சொன்னார்? நீங்க எனக்கு சீஷர்களா இருக்கணும்னா உங்கள் தகப்பனையும் தாயையும் சகோதரனையும் சகோதரியையும் பிள்ளைகளையும் வெறுத்துருங்கன்னு சொன்னார். அவரது வசனத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக சில நேரங்களில் எங்கள் தாய் தகப்பனையும் தூக்கி எறிந்துவிட்டு அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் ஊழியத்தில் உற்சாகமாக செயல்பட வேண்டியது எங்கள் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறதுக்காக தான் எங்க பிள்ளைங்களை தூரத்துல வச்சிருக்கோம். நாங்கள் முக்கியமான ஊழியங்களில் ஈடுபட்டு இருக்கும் போது ஒருவேளை எங்கள் தாய் தகப்பன் மரித்தால் கூட அவர்கள் அடக்கத்திற்கு நாங்கள் செல்ல மாட்டோம். கடவுளுக்காக, இயேசுவுக்காக. மிஷினரி ஊழியம்னா சும்மா இல்லை, அதுக்கு பின்னாடி நிறைய சாக்ரிஃபைஸ் இருக்கு. நடுவர் அவர்களே, எதிரணியில இருக்கிறவங்களை ஒரு முறையாவது வட இந்தியாவுக்கு வர சொல்லுங்கள். அப்பதான் அவர்களுக்கு எங்களது தியாகம் கொஞ்சமாவது புரியும்.
தமிழ்நாட்டுல சொகுசா உட்கார்ந்துகிட்டு மிஷினரிகளை என்னையா கேள்வி நாங்க கேட்போம்ல.
கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே, ஹாஸ்டல்ல எங்க பிள்ளைங்களை வார்டன்ஸ் நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா எதிரணியினர் அவர்கள் பிள்ளைகளை நன்றாக வளர்க்கிறார்களா என்று மட்டும் பார்த்து கொள்ள சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அருமையான கேள்வி கணைகள், எப்படி பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல, கொஞ்சம் சிரமம்தான். வாங்க செபாஸ்டியன், வாங்க.
நடுவர் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசின சத்தியஜீவி அம்மா ரொம்ப நல்லா பேசினாங்க. ஆனா சரியா பேசல நடுவர் அவர்களே.
ஓஹோ, இது தெரியாம போச்சா நமக்கு.
நம்ம சத்தியஜீவி அம்மா சொல்றாங்க, அண்ணால பாத்தீங்களா சாமுவேல் பால் மறந்த உடனே கொண்டு போய் விட்டுட்டாங்க. எங்க விட்டாங்க? அவங்க பொருத்தனை பண்ணி தேவாலயத்துல ஆண்டவருடைய சந்நிதியில விட்டாங்க. நீங்க என்ன பொருத்தனை பண்ணி கொண்டு போய் ஹாஸ்டல்ல உங்க பிள்ளைங்களை விட்டீங்க? அதுவும் இதுவும் ஒன்னா?
அப்படி கேளுங்க, அதுவும் இதுவும் ஒண்ணாமா என்னம்மா?
இதுல எங்களை நீங்க பாராட்ட மாட்டேங்கிறீங்கன்னு பாராட்டு வேற உங்களுக்கு பண்ணுவாங்களா? சரி, உண்மைதான், அன்னைக்கு சாமுவேல் ஒரு மாபெரும் தீர்க்கதரிசியா எழும்புனாரு, உண்மைதான். ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைய ஹாஸ்டல்ல இருந்து பத்து வருஷம் படிச்சுட்டு வெளியில வரும்போது அவன் ஒரு விசுவாசியாவது வெளில வரானா? தீர்க்கதரிசியை விடுங்க, ஒரு நல்ல விசுவாசியா வெளில வரானா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இல்ல.
ஆஹ் அஸ்திவாரமே ஆடி போகுது இல்ல.
ஹாஸ்டல்ல பிள்ளைங்களை நல்லா பாத்துக்கிறாங்க, சரி. ஆனா தாய் தகப்பனுடைய அன்பு, அரவணைப்பு, வழி நடத்துதல் இதெல்லாம் கிடைக்குமா? தாய் தகப்பன் உயிரோட இருந்தும் அந்த பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கலையே, மிஸ் பண்றாங்களே.
கொஞ்சமாவது சிந்திங்கம்மா. எங்க ஆறு வயசுல அம்மா மேல கால் போட்டு தூங்க வேண்டிய ஒரு குழந்தை அங்க ஏக்கத்தோட கையை ரெண்டையும் காலுக்குள்ள விட்டுட்டு பரிதாபமா தூங்கிட்டு இருக்குங்க. இதை யோசிக்க மாட்டீங்களா? இன்னொரு உதாரணம் சொன்னீங்களே, என்னது அது? தன் தகப்பனையும் தாயையும் வெறுத்தாதான் இயேசுவுக்கு சீஷனாவே இருக்க முடியும்னு இயேசுவே சொன்னதுனாலதான் எங்க அம்மா அப்பாவை நாங்க கொஞ்சம் வெறுத்து ஒதுக்கி நாங்க ஊழியத்துக்கு போயிட்டோம். அவங்க செத்தா கூட நாங்க திரும்பி வர மாட்டோம்னு இதுல பெருமை வேற. அந்த வசனத்தை முழுசா படிங்க. அவர் தாய் தகப்பன் சகோதரன் பிள்ளைகளை மட்டும் இருக்க சொல்லல, உங்க ஜீவனையும் வெறுத்துருங்கன்னாரு. அம்மா அப்பாவை திராட்டுல விட்டுட்டு வந்த மாதிரி உங்க ஜீவனையும் திராட்டுல விட்டுற வேண்டியதானே, கழுத ஒரே அடியா முடிஞ்சிரும். ஆமா, அதோட சோழி முடிஞ்சிரும்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்கம்மா, நம்ம சொல்லல. இந்த வசனத்துல வெறுத்து அப்படின்னு இயேசு சொல்லும் போது இயேசு உண்மையாகவே யாரையும் வெறுக்க சொல்லல, அவர் சத்ருவையும் நேசிக்க சொன்ன கடவுள் தான். அப்ப இங்க வெறுத்துன்னு சொல்லும் போது முதன்மையான இடத்துல யாரையும் வச்சிராத, தேவனை வைக்க வேண்டிய இடத்துல வேற யாரையும் வச்சிராதன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்த ஸ்தானத்துல அவங்கள வச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. இப்ப ஏசாவை வெறுத்து யாக்கோபை சிநேகிச்சேன்னு ஆண்டவர் சொல்லும் போது அந்த வசனத்தை நாம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? நம்ம ஆண்டவர் இப்படி செய்வாரா? ஏசா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏசாவை வெறுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம மனுஷ புத்தியில வச்சு மனுஷனுடைய ஆங்கிள் அந்த வசனத்தை புரிஞ்சுக்கிறோம். அது தப்பு. உண்மையிலே ஆண்டவர் ஏசாவை வெறுத்தாரா? ஏசா சீரழிஞ்சதை நீங்க பாத்தீங்களா வேதத்துல? அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? யாக்கோபை முதலிடத்தில் வைத்து ஏசாவை இரண்டாவது இடத்தில் வைத்தேன், யாக்கோபுக்கு சேஷ்டபுத்திர பாகம் போய் சேரும் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. அவ்வளவுதான். இங்க இன்னொரு விஷயத்த நான் முக்கியமா சொல்லணும். ஒவ்வொரு மிஷினரிகளையும் நாங்கள் மதிக்கிறோம். அவர்கள் செய்து வருகிற பணி மிகப்பெரிய இறைப்பணி. ஒவ்வொரு மிஷினரி ஸ்தாபனங்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு ஜெப குழுக்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் நிறைய மிஷினரி ஸ்தாபனங்கள் எழும்பணும். அவர்களுடைய தியாகம் இல்லைன்னா இந்த அளவுக்கு இந்தியா சந்திக்கப்பட்டிருக்காது. அது மறுக்க முடியாத உண்மை. அதே நேரத்துல ஊழியத்துக்காக உங்க பிள்ளைகளை பலிகடாவாக்கிறாதீங்கன்னு சொல்றேன். அருமையா, அருமை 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 அருமை. ஒன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. இன்னைக்கு ஹாஸ்டல்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்க திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய பிள்ளைகளை ஹாஸ்டல்ல போடுவாங்களான்னு கேட்டு சொல்லுங்க. ஒரு சர்வே எடுங்க. அதுல ஏதாவது ஒரு பையன் நான் ஹாஸ்டல்ல என் பிள்ளைய போடுவேன்னு சொன்னா கூட நான் பட்டிமன்றத்துல பேசுறதை இன்றையோடு நிப்பாட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம். பிரமாதம், பிரமாதம். அருமையான பேச்சு, அருமையான கருத்துக்களை அள்ளி எரிஞ்சிருக்காரு செபாஸ்டியன். அடுக்கடுக்கான உண்மைகளை வச்சிருக்காரு. எதிரணிக்கு நிச்சயமாகவே சிரமம். ஆனாலும் விடுவாங்களா? ஒரு கை பாத்திர மாட்டாங்க. வாங்க வாங்க யோவான், வாங்க.
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாடி பேசிட்டு போன சாமுவேலுக்கா பேச்சை கேட்டு நானே கையில கர்ச்சிப்பு எடுத்துட்டேன்னா பத்துடுங்களேன்.
என்ன என்ன விஷயமா எடுத்தீங்க?
கண்ணீரை துடைக்கத்தான்.
நானும் தான்ப்பா.
என்னமோ ஹாஸ்டல்ல பிள்ளையில போட்டவையெல்லாம் என்னமோ ஈவிரக்கமே இல்லாதவங்க மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை காமிச்சிட்டு போய் ஒரு உட்கார்ந்துருக்காரு.
எங்களுக்குன்னு ஈவிரக்கமே இல்லைன்னு நினைச்சிட்டியல்ல, குழந்தை உள்ளம்யா.
ஹாஸ்டல்ல பிள்ளைய மட்டும் தான் பெத்தவையில பிரிஞ்சு வேதனைப்படுவாங்களோ? பெத்தவைய எங்களுக்கெல்லாம் வேதனையா இருக்காதோ? என்ன பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்காரு அவரு. நடுவர் அவர்களே, நாங்களும் எங்க பிள்ளையில மிஸ் பண்ணுதோம்ல. அப்ப எங்க தரப்புல இருக்க நியாயத்தை பார்த்துதான் நீங்க தீர்ப்பு கொடுக்கணும். ஏன்னா பிரிவுகள் வந்து அவியலுக்கும் பழகிரும், போக போக எங்களுக்கும் பழகிரும். அதுக்காண்டி நாங்க ஊழியத்தை விட்டுற முடியுமா? ஊழியத்தை
ஊழியம்யா, ஊழியத்துக்கு அர்த்தமாவது தெரியுமா ஐயா உங்களுக்கு?
அப்படி சொல்லுங்க நடுவர் அவர்களே. அப்படியே எங்களுக்கு விளங்குதான்னு பார்ப்போம். நடுவர் அவர்களே, எங்க பிள்ளைய எங்களை விட்டு தூரத்துல இருந்தா தானே நாங்க ரொம்ப உற்சாகமா முழு மூச்சா இறங்கி ஊழியம் செய்ய முடியும். மத்த குடும்பத்துல போய் நாங்க நேரம் செலவழிக்க முடியும், அவியில ஆண்டவருக்குள்ள நடத்த முடியும், அவிகளுக்கு ஆலோசனை கொடுக்க முடியும். இப்ப எங்க பிள்ளைய எங்க கூட இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. அவியில ஸ்கூலுக்கு கூட்டு போகணும், ஸ்கூல்ல இருந்து கூட்டு வரணும், அவிகளுக்கு சமைக்கணும், அவிகளை குளிப்பாட்டணும், அவிகளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும். இதுலயே நேரம்லாம் செலவழிச்சு போச்சுன்னா நாங்க புறஜாதிகளுக்கு எப்படி ஆண்டவரோட அன்பை காட்ட முடியும்?
எவ்வளவு சிரமம் இருக்கு பத்தி எல்லாம் இல்லையா? கேளுங்க ஐயா.
அதனாலதானே எங்க இயக்கத்துல பிள்ளைங்க வந்து பெத்தவங்க கூட இருக்கக்கூடாதுன்னு ரூல்ஸே வச்சிருக்காங்க, சும்மா கிடையாது. அதையும் மீறி எங்க பிள்ளைகளை நாங்க எங்க கூட வச்சிருந்தா எங்க பிள்ளைய படிப்பு செலவுக்கு ஆப்போசிட்ல இருக்க அந்த ரெண்டு பேரும் ஸ்பான்சர் பண்ணுவாங்களான்னு கேட்டு சொல்லுங்க.
ஸ்பான்சர் பண்ணுவீங்களா? காசு பணம் துட்டு மணி கொடுப்பேலா சொல்லுங்க.
எங்க செபக்குழுல எங்க பிள்ளைகளை எந்த ஹாஸ்டல்ல போட சொல்றாங்களோ அந்த ஹாஸ்டல்ல நாங்க போட்டாதான் எங்க பிள்ளைகளுக்கு எஜுகேஷனுக்கு ஸ்பான்சரே கிடைக்கும். இது எல்லாத்தையுமே அனுசரிச்சு ஒத்துக்கிட்டு தான் நாங்க இறைப்பணிய ஆத்தும பாரத்தோட தியாகத்தோட செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கொச்சப்படுத்துற மாதிரிலாம் அந்த ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. நடுவர்களே, நான் இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்லுதேன். சும்மா கையில மைக்கு கிடைச்சிருச்சுன்னு என்ன வேணாலும் பேசலாம்னு அவையில சுத்திட்டு அலைய வேண்டாம்னு சொல்லுங்க. யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு, அதை புரிஞ்சுட்டு பேச சொல்லுங்க. Thank you.
பலே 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 பலே, சூப்பரான பேச்சுங்க. மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவீங்களா? ஏ, யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கியா? என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியல. வாங்க ராஜா, ஐசக் ராஜா வாங்க.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று கற்றுக் கொடுத்த ஒரே மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, நம்ம யோவான் அண்ணன் ஒரு கேள்வி கேட்டார். எங்க பிள்ளைங்க எங்க கூட இருந்தா நாங்க ராப்பகலா மணிக்கணக்கு பார்க்காம எங்களால எப்படி ஊழியம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டார்.
ஆனா நாங்க என்ன கேக்குறோம், உங்க பிள்ளைங்க உங்க கூட இல்லாம இடறி போனாங்கன்னா நீங்க ராப்பகலா ஊழியம் செஞ்சு என்ன பிரயோஜனம்னு கேக்குறோம்.
கேட்கணும் இல்ல, நல்லா கேளுங்க ஐயா.
உங்க தியாகத்தை நாங்க கொச்சப்படுத்தல, நீங்க வெளியில போய் செய்யற சுவிசேஷ ஊழியத்தையும் தப்பு சொல்லல. ஆனா உங்க பிள்ளைங்களை நீங்க ஆதாயப்படுத்திட்டீங்களான்னு கேக்குறோம். அப்புறம் ஏதோ ஒண்ணு சொன்னீங்களே, ஆஹ் பிள்ளைங்க எங்க கூட இருந்தா அவங்கள ஸ்கூலுக்கு கூட்டு போகணும், வீட்டுக்கு கூட்டு வரணும், ஊட்டி விடணும், குளிக்க வைக்கணும், ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும். ஏங்க இதெல்லாம் செய்யறதுக்கு பேரும் ஊழியம் தாங்க. அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? ஃபாதர் பெர்க்மன் செய்யா மாதிரி அப்படி இருந்திருக்க வேண்டியதுதானே. உங்க தனிமையை போக்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு கல்யாணம் வேணும், ஆனா ஊழியத்துக்காக உங்க பிள்ளைங்களை தனிமையில போட்டுருவீங்களா? இது எந்த ஒரு நீதிங்க?
நல்லா உரைக்கிற மாதிரி கேளுங்க ஐயா.
பிள்ளைங்களை வச்சுதானங்க ஆண்டவர் நமக்கு நிறைய பாடங்களை கத்துக் கொடுக்குறாரு, நம்மளை பக்குவப்படுத்துறாரு. பெத்தவங்க கூட இல்லாத பிள்ளைங்களும் பக்குவப்பட மாட்டாங்க, பிள்ளைங்க கூட இல்லாத பெத்தவங்களும் பக்குவப்பட்டிருக்க மாட்டாங்க.
அட்டகாசம்யா, இந்த வாசகத்தை எல்லாரும் வீட்லயும் எழுதி ஒட்டுங்கய்யா.
பக்குவப்படாதவங்க செய்யற ஊழியத்துல எப்படிங்க விளைச்சலை பார்க்க முடியும்? நல்லா புரிஞ்சுக்கங்க, சர்ச்சில் நின்னு பிரசங்கம் பண்றது ஈஸி, ஆனா வீட்டுல அடம் பண்ற பிள்ளைய பொறுமையா சகிப்புத்தன்மையோட அவங்கள நல்வழிப்படுத்துறதுதான் கஷ்டம். பைபிளை விரிச்சு வச்சுக்கிட்டு பெருசா தியானிக்கிறேன்னு உட்கார்ந்து இருக்கிறது ஈஸி, ஆனா பிள்ளைக்கு ஆய் கழுவி விடுறதுதான் கஷ்டம்.
ஆஹ் பிள்ளைகளுக்கு ஆய் கழுவி விடுவீங்களா, மூக்கு சிந்தி விடுவீங்களா, குளிப்பாட்டுவீங்களா, ஹோம்ஒர்க் செய்ய வைப்பீங்களா? என்னய்யா கஷ்டமான வேலையில ஃபுல்லா மனைவிகளுக்கு கொடுத்துட்டு என்னய்யா சவுடாலா சுத்திட்டு இல்லைய?
எங்க டிராக்ஸ் கொடுக்கறது மட்டுமா ஊழியம்? கணவன் மனைவியா சண்டை போடாம இருக்கிறதே பெரிய ஊழியங்க. அப்படியே சண்டை வந்துட்டாலும் சீக்கிரமா இறங்கி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து முகமலர்ச்சியோட எதுவுமே நடக்காத மாதிரி குடிக்கிறீங்க பாருங்க ஒரு டீ, அது அக்கம் பக்கத்தாருக்கு நீங்க சொல்ற மிகப்பெரிய சுவிசேஷங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல நீங்க சாட்சியா வாழ்றத உங்க பிள்ளைங்க பார்த்து வளர்றாங்க பாருங்க, அந்த முன்மாதிரி தான் உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுக்கிற மிகப்பெரிய சுவிசேஷம்.
ஷாபாஷ், அருமை அருமை.
இது எதுவுமே இல்லாம ஏதோ ஒரு ஹாஸ்டல் வார்டன்ட்ட உங்க பிள்ளை வளரும் போது உங்க ஃபீல்டுல ஏதோ ஒரு குடும்பத்துல அவங்க பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மா பேச்ச கேட்கல, ஊதாரியா திரியுறாங்க, அவங்க அம்மா அப்பா வந்து தயவு செஞ்சு எங்க பிள்ளைங்களுக்கு நல்வழிப்படுத்துங்க, எங்க பிள்ளைங்களுக்கு புத்தி சொல்லுங்கன்னு வந்து கூப்பிட்டா நீங்களும் போய் ஏதாவது ஆலோசனை சொன்னா அந்த ஆலோசனை எடுபடுமா? நிச்சயமா எடுபடாது. ஏன்னா பிள்ளையை இப்படிதான் வளர்க்கணும்னு சொல்லி வளர்த்து காட்ட வேண்டிய நாமளே அதை செய்யலைன்னா வேற யார் செய்வா? உன் பிள்ளைய நடத்த வேண்டிய வழியில நடத்துன்னு பிள்ளைய பெத்த அப்பன்ட்ட தான் ஆண்டவர் அந்த பொறுப்பை கொடுத்தாரு. நாம அந்த பொறுப்பை தூக்கி ஹாஸ்டல் வார்டன்ட்ட கொடுத்துட்டு ஊழியத்துல ரொம்ப பிஸியா இருக்கிறோம். பன்னெண்டு வருஷமா ஹாஸ்டல்ல வளர்ந்த ஒரு மிஷினரியோட பையன் சொல்றான், எனக்கு ஜீசஸ பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமா எனக்கு ஜீசஸ பிடிக்காது. ஏன்டா இப்படி சொல்றேன்னு கேட்டா, ஆமா ஆறு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் எங்க அப்பா அம்மாவுடைய அன்பை எனக்கு கிடைக்க விடாம பண்ண அந்த கடவுள் எனக்கு தேவையே இல்லைன்றான். விளைவு புரியுதா? இன்னொரு மிஷினரியோட பொண்ணு சொல்றா, எங்க அம்மா அப்பாவுக்கு ஊழியம் தான் முக்கியம் அப்படின்னா ஏன் என்ன பெத்துக்கிட்டாங்கன்னு கேக்குறா. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? இன்னும் சில பிள்ளைங்க சொன்ன விஷயத்த வெளியில சொல்லவே முடியாது, சொன்னா கிறிஸ்தவத்துக்கே வெக்க கேடு. இன்னைக்கு தொண்ணூறு சதவிகித மிஷினரிஸோட பிள்ளைங்களை ஊழியத்துக்கு வாடான்னு சொன்னா தலை தெறிக்க ஓடுறான். ஆளை விடுங்கடா சாமி, வேலை பார்த்து சம்பாதிச்சு காசு பணம் அனுப்புறேன்றான்.
என்ன ஒரு சாதனை பாத்தீங்களா? இன்னும் சில பசங்களை மிரட்டி உருட்டி கெஞ்சி கூத்தாடி ஏதோ பொறுப்புகளை கொடுத்து ஊழியத்துல வச்சிருக்கிறாங்க. அவனும் வேண்டா வெறுப்புக்கு ஊழியத்துல இருக்கிறான். சோ காமிச்சுக்கலாம். நான் ஏன் இவ்வளவு வாதங்கத்துல பேசுறேன் அப்படின்னா, நாம நம்ம சந்ததிகளை மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நமக்கு புரியுதா இல்லையா? இன்னும் ஜெபக்குழுக்களும் இயக்கங்களும் பிள்ளைங்களை ஹாஸ்டல்ல போட்டாதான் நீங்க மிஷினரியா வர முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வயதான கிழட்டு ஊழியர்கள் மட்டும்தான் வரும் நாட்களில் உங்கள் இயக்கங்களை அலங்கரிப்பார்கள். நன்றி, வணக்கம். கொட்டிட்டாருங்க மனுஷன். இனிமேல் இந்த விஷயத்தை நம்மளால சாதாரணமா கடந்து போகவே முடியாது. அடுத்த தலைமுறைக்காக பேசிட்டு போய் உட்கார்ந்திருக்காரு அந்த மனுஷன். நிச்சயமா நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துதான் ஆகணும், கொண்டு வந்தே ஆகணும். வேற வழியே கிடையாது. ஒரு காலத்துல மிஷினரிகள் ஊழியத்துக்கு போன இடத்துல அந்த அளவுக்கு மீடியா வளரல. அவங்க இருந்த இடத்துல சரியான கல்விக்கூடங்கள் இல்ல. ஆனா இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் நல்ல கல்விக்கூடங்கள் வந்துடுச்சு. அப்படி இல்லைன்னா கூட ஹோம் ஸ்கூலிங் வந்துடுச்சு. அதுவும் இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸஸ் வந்துடுச்சு. இன்னும் நிறைய கல்வி முறைகள் வந்துடுச்சு, நிறைய மெத்தடாலஜிஸ் வந்துடுச்சு, நிறைய டெக்னிக்ஸ் வந்துடுச்சு, நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துடுச்சு. இதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்ல. காலமும் முன்ன மாதிரி இல்ல. அர்ப்பணிக்கப்பட்ட விடுதி காப்பாளர்கள் இன்னைக்கு விடுதிகள்லயே இல்ல. இன்னைக்கு கலாச்சார மாற்றத்தினால வருகிற சீர்கேடுகள்ல நம்மளுடைய பிள்ளைகளும் சிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றத கண்ணீரோட நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம பிள்ளைங்களை பெற்றோர்களோட பணித்தளத்துல வளர விடுங்க பிளீஸ். அவங்க பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல பிள்ளைங்களை படிக்க வச்சாலும் தயவு செஞ்சு ஸ்பான்சர் பண்ணுங்க, எஜுகேஷனல் ஃபீஸ் கொடுங்க. நம்ம அடுத்த தலைமுறை பெற்றோர்களோட பணித்தளத்திலே வாழ்ந்தா அவங்களுக்கு ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும், குறிப்பிட்ட வயதுகளில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், இன்னும் அன்பு கிடைக்கும், அரவணைப்பு கிடைக்கும், தேவையான கண்டிப்பு கிடைக்கும், மன்னிப்பு கிடைக்கும், பெற்றோர்களுடைய ஊழிய அனுபவங்கள் கிடைக்கும், புதிய மொழி கிடைக்கும், புதிய ஆன்மீக உறவுகள் கிடைக்கும், கடவுளை பற்றின தெளிவான படிப்பினைகள் கிடைக்கும், முக்கியமாக vedhagamam கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு வாழ்க்கை முறை கிடைக்கும். இதை எந்த ஹாஸ்டலாவது கொடுக்க முடியுமா? கிறிஸ்துவுக்குள்ள நன்றாக உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் வாலிப நாட்கள்ல கல்லூரி படிப்புக்கு வெளியே செல்வது தவறு இல்லை. ஏனென்றால் அவர்கள் வெளிச்சத்துல நடக்கிறதுக்கு பழக்க வைக்கப்பட்டிருக்கிறதுனால அவர்கள் சாரமற்று போக மாட்டார்கள், சாட்சியாகத்தான் வாழ்வார்கள். ஆனா குழந்தை பருவத்திலும் பதின் பருவத்திலும் பிள்ளைகள் பெற்றோர்களுடன் வாழ்வதே முற்றிலும் சரியானது, முற்றிலும் சரியானது. தேவன் உங்கள் கண்களை திறப்பாராக. நன்றி.
உயிரோடு இருப்பதெல்லாம் வாழ்வாகுமா? உம் உறவோடு வாழ்வதுதான் வாழ்வாகுமே. உழைப்பிற்காய் வாழ்வதெல்லாம் வாழ்வாகுமா? உம் அழைப்பிற்காய் வாழ்வதுதான் வாழ்வாகுமே. எனக்கான ஆசைகள் சுயமாகுமே. எனக்கான ஆசைகள் சுயமாகுமே. நான் உமக்காக வாழ்வதே வரமாகுமே. நான் உமக்காக வாழ்வதே வரமாகுமே. நான் அல்லவே நீரே ஐயா, நீர் வந்ததால் மேன்மை ஐயா, நான் அல்லவே நீரே ஐயா, நீர் வந்ததால் மேன்மை ஐயா.